அன்பு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவரு அவருக்கு நல்லது இல்லை, அவர் இயக்கத்துக்கு நல்லது கிடையாது. ஒரு அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிற நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற சூழ்நிலையில அது போன்ற இதை அவர் தவிர்க்கணும்.
நூற்றி முப்பதாவது அரசியல் சட்ட மசோதா அப்படின்னு சொல்லி அமித்ஷா வந்து சொல்லியிருக்காரு. இதை பற்றி
அதாவது நீங்க அந்த நூத்தி முப்பதாவது அமெண்ட்மெண்ட், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் அதுல முக்கியமான நீங்க பத்திரிகையாளர்கள் நீங்க தெளிவுபடுத்த வேண்டியது, கடுமையான அந்த சில குற்றங்கள் ஈடுபட்டு இருக்கவங்க அவங்க நீதிமன்றத்தை தண்டிக்கப்பட்டு அதுக்கப்புறம் நீங்க அவங்களுக்கு வந்து பொறுத்த பதவி பறிப்புங்கிறது வந்து எனக்கு அதுல ஆட்சேபம் கிடையாது. ஆனால் ஒருவர் நீதிமன்ற தீர்ப்பு வர்றதுக்கு முன்னாடியே ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அது உண்மையா பொய் பொய்யான்னு தெரியறதுக்கு முன்னாடியே அவர் முப்பது நாள் அவர் சிறையில வைக்கும் பொழுது அப்போது அவர் அவர் பதவியை பறிக்கலாங்கிற போது அது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்றோம் நாங்க. நீங்க நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு அவர் பொறுத்த வரைக்கும் இவர் தப்பு செஞ்சிருக்காருன்னு சொல்லி இதானதுக்கு அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நீங்க அவங்க அவங்க இருக்கிற பதவி முக்கியமான பதவிகள், அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி, அந்த பதவியில் நீடிக்க கூடாதுங்கிறது அதுல வந்து எனக்கு பொறுத்த வரைக்கும் உடன்பாடு. ஆனால் அது முடிவு செய்ய வேண்டியது நீதிமன்றம். யார் வேணா குற்றச்சாட்டு சுமத்தலாமே. ஒரு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையில ஒரு மாநிலத்திலேயோ இல்ல ஒன்றியத்திலேயோ ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு எழுப்பி வேணே பழி அரசியல் பழி வாங்குற அந்த நோக்கத்துல ஒரு ஒரு குற்றச்சாட்டை போ எழுப்பி வேணும்னே அவர் பதவியை பறிக்கிறதுக்காண்டி, அந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்துல ஒரு குழப்பத்தை உருவாக்குறதுக்காண்டி, இல்ல ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர்றதுக்காண்டி, கவர்னர்ஸ் கவர்னருடைய இது கொண்டு இதுக்குள்ள கொண்டு வர்றதுக்காண்டி அந்த மாநிலத்தில் அரசியலை டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு இது போன்ற விஷயங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு மாத்திரம் கிடையாது, இந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற இயக்கங்களுக்கும் அந்த ஒரு சந்தேகம், ஒரு பயம் இருக்கு.
தவெக தலைவர் நடிகர் விஜயகாந்த் வந்து மதுரை மாநாட்டில் வந்து சிஎம் அங்கிள் அங்கு நூறு தடவை அங்கிள் அங்கிள்ங்கிறாரு. அவருடைய பேச்சை எப்படி பாக்குறீங்க? ஒரு தலைவருக்கு அதுக்கு உண்டான பேச்சை எப்படி எல்லாரும் விமர்சிக்கிறாங்க, தலைவருக்கு உண்டான பேச்சு இல்ல. நீங்களும் அந்த தலைமுறை தலைவர்கள் தான்.
அவர் நான் ஏற்கனவே ஒரு பேட்டியில் நான் சொல்லியிருக்கிறேன். நான் அன்பு சகோதரர் விஜயை பொறுத்த வரைக்கும் அவர் அவருக்கு நல்லது இல்லை, அவர் இயக்கத்துக்கு நல்லது கிடையாது. நீங்க அவங்க இப்படி பேசுனாங்க இவங்க இப்படி பேசுனாங்கன்னு இன்னைக்கு சொன்னாலுமே அவர் ஒரு படித்த இளைஞர், ஒரு அவருக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிற நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற சூழ்நிலையில அது போன்ற இதை அவர் தவிர்க்கணும். அவங்க இப்படி பேசியிருக்காங்க இவங்க இப்படி பேசியிருக்காங்கன்னு சொல்றதை விட நம்ம நம்ம சரியா இருக்குங்கிறத என்னுடைய இது, அது என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோளை சொல்றேன். அது எனக்கு உடன்பாடு கிடையாது, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்னுடைய என்னோட நிலைப்பாடு.